என்னது, இடம் வாங்கினா அதுக்கு ரெண்ட் இவங்க தராங்களா? நம்ம ஈரோடு சோலார் பக்கம் உதயமாகியுள்ள கிளிப்டன் ரியாலிட்டியோட City two point O site launch வர ஏப்ரல் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு ஆகிய மூன்று தினங்கள் நடைபெற இருக்கு. Five year site maintenance, day and night security service, முப்பத்தி மூணு அடி அகல தார் சாலை, டிரைனேஜ் வசதி, சோலார் தெருவிளக்கு வசதி,
எண்பது சதவீத வங்கி கடன் வசதி, தனித்தனி குடிநீர் குழாய் வசதி,
அறுபதாயிரம் லிட்டர் வாட்டர் டேங்க் வசதி, இருபத்தி நாலு மணி நேரம் சிசிடிவி கேமரா வசதியோட ஈரோட்லயே முதல் முறையா cricket turf, basket ball court, walking போக விலாசமான இடத்தோட பதினாறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பார்க் வசதி, மூணு கிலோமீட்டர்ல சோலார் புதிய பேருந்து நிலையம், எட்டு கிலோமீட்டர்ல ஈரோடு ஜங்ஷன், சைட் பக்கத்திலேயே R D International School and College, Billabong School, Amrita Vidyalaya School, Erode கிழக்கு ஆர்டிஓ ஆபீஸ்னு எல்லாமே பக்கத்துல இருக்கு. Premium villa plot one triple nine per square ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டு ரூபா ரெண்ட் இவங்க தந்துருவாங்க. நீங்க ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு மாத வாடகையா ரெண்டாயிரம் இவங்க பே பண்ணிடுவாங்க.
சைட் லான்ச்சிங் ஆஃபரா ஏப்ரல் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு ஆகிய மூன்று தினங்கள்ல புக் பண்ற எல்லாருக்குமே ஒரு பவுன் கோல்டு காயின் ஃப்ரீயா தராங்க.
மறக்காம சைட் விசிட் பண்ணி பாருங்க. மேலும் விவரங்களுக்கு இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.